Hi viewers, welcome to the Hidden Real channel. இன்றைக்கு பதிவு பாருங்கள். இதுதான் மணத்தக்காளி கீரை சொல்கிறது. அதாவது மிளகு தக்காளி கீரை அல்லது மணத்தக்காளி கீரை அப்படி சொல்லுவாங்க. இதை இப்போ இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து இப்போ பிடுங்கிட்டு வர்றோம். இது எங்கேருந்து பிடுங்கிட்டு வரோம்னு சொன்னால் மொட்டை மாடி, நம்ம மொட்டை மாடி தோட்டத்திலேருந்து பிடுங்கிட்டு வரோம். ரொம்ப ஃப்ரெஷ் இதுதான். இதை வந்து ஃபார்ம் ஃப்ரெஷ் அப்படிங்கிறது இதுதான் பாருங்கள். அப்போ மொட்டை மாடி தோட்டங்களில் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு ஃபார்ம் ஃப்ரெஷ் வெஜி வெஜிடபிள்ஸ் கிடைக்கும். பர்டிகுலராக கீரைகள் நிறைய கிடைக்கும். இது இது வந்து எப்படின்னா ஆர்கானிக், இதான் பியூர் ஆர்கானிக் கீரை அப்படின்னு சொல்கிறது. நம்ம தோட்டத்தில் வளர்த்தோம்னா நம்ம இந்த நம்மளுக்கு நல்லா கன்ஃபார்மாக தெரியும், இதுக்கு வேறு எந்த கெமிக்கல் இன்புட்ஸும் கொடுக்காம நம்ம வளர்த்துருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்படி தான் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம வீட்டுக்கு தேவையான தேவையான வந்து கா காய்கறி கீரைகள் எல்லாம் வந்து உற்பத்தி பண்ணிக்கிறோம். இப்போ கீரை அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு பெரிய மெயின்டெனன்ஸ் எல்லாம் இருக்காது. ஒரு ஏழு தொ ஏழு எட்டு தொட்டிகளில் வந்து மாறி மாறி போட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு தேவையான கீரைகள்லாம் நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ அதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தான் ஒரு சின்ன பதிவாக நம்ம இதை பண்ணியிருக்கிறோம். இன்றைக்கி வந்து இதான் நம்மளுக்கு வந்து ஃபுட்டு. இன்றைக்கி ப்ரிப்பரேஷனுக்கு இது மத்தியானம் லஞ்சுக்கு இதான் நம்ம வந்து இந்த கீரையை தான் வந்து பண்ண போகிறோம். ஓகே வியூவர்ஸ், மீண்டும் வேறு ஒரு பதிவில் வேறு ஒரு இதில் சந்திக்கலாம்.
அதோடு மட்டும் இல்லாம உலக அளவுல பங்குச்சந்தையில பங்குச்சந்தை எல்லாமே பயங்கர வீழ்ச்சியா இருக்கு. இதுல முக்கியமா நீங்க அவ்வளவு விதைகள் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. விதைகள் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய சொல்றாங்க. பல விஷயங்கள் நமக்கு ஃபுல்லாவே வாங்கணும் அப்படின்றது நாங்க. ஆனா இன்னும் சில முதலீட்டாளர்கள் இந்த மாதிரியான விலைகள் குறையும் போது வாங்குறதுக்கு சரியான நேரம், சில நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வெயிட் அப்படின்னு வெயிட் பண்ணலாம். அதோடு மட்டும் இல்லாம